நிறைய பேர் இந்த கதைக்கு வந்து என்ன பேர் வைக்கிறாங்கன்னா, கெட்ட குமாரன், ப்ராடிகல் சன், இளைய குமாரன். நான் சொல்லட்டுமா, இந்த கதை குமாரனை பற்றியதே கிடையாது, இந்த கதை தகப்பனை பற்றியது. This parable is all about the good father. நல்ல தகப்பனை பற்றிய கதை அது. ஓகேங்களா? அதுல ஹீரோ யாருன்னா அப்பா தான். இயேசு நிறைய உவமைகள் மூலமா சொல்லி கொடுத்தாரு. அப்படி சொல்லி கொடுத்த ஒரு உவமை என்னன்னா, ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள் அப்படின்ற உவமையை நம்ம எல்லாருமே படிச்சிருக்கிறோம். அந்த உவமையிலிருந்து இன்னைக்கு சில சத்தியங்கள் நமக்கு வெளிப்பட போகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி தான். ஆனால் அதிலிருந்து சில ரகசியங்களை சொல்லி கர்த்தர் உங்கள் கண்களை திறக்க போறார். ஒரு தகப்பனுக்கு எத்தனை குமாரர்? நிறைய பேர் இந்த கதைக்கு வந்து என்ன பேர் வைக்கிறாங்கன்னா, கெட்ட குமாரன், ப்ராடிகல் சன், இளைய குமாரன். நான் சொல்லட்டுமா, இந்த கதை குமாரனை பற்றியதே கிடையாது, இந்த கதை தகப்பனை பற்றியது. This parable is all about the good father. நல்ல தகப்பனை பற்றிய கதை அது. ஓகேங்களா? அதில் ஹீரோ யாருன்னா அப்பா தான். அப்பா தான் ஹீரோ. இப்போ இயேசு சொன்ன கதையில அப்பா பணக்காரரா ஏழையா? இப்போ இயேசு பணக்காரரை பத்தி கதையெல்லாம் சொல்லியிருக்காருல்ல. ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார். ஒரு கட்டத்துல இந்த இளைய குமாரன் என்ன கேட்கிறான்னா, எனக்குரியதை எனக்கு என்ன பண்ணுங்க, பிரிச்சு கொடுங்க, எனக்குரியது எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்றேன். அந்த வசனத்தை வாசிங்க. இதுல நீங்க செய்யக்கூடாததையும் சொல்லித்தர போறேன், செய்ய வேண்டியதையும் சொல்லித்தர போறேன். எத்தனை பேர் கத்துக்கொள்ள ரெடியா இருக்கீங்க? கத்துக்க ரெடியா? உங்க மனசு ஃப்ரீயா இருக்கணுங்க. மனசு ஃப்ரீயா இருந்து கர்த்தர் சொல்றத கேட்டு கத்துக்க மனசு ஆயத்தமா இருக்கணும். இதெல்லாம் கேட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா அது உங்க பிரச்சனை. நான் சொல்றேன், நீங்கள் எழும்ப வேண்டும், ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னு நான் சொல்றேன். இதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொன்னையும் சொல்றேன். நீங்க ஏன் ஆசீர்வாதமா இருக்கணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கர்த்தர் ஆபிரகாம் ஆசீர்வதிச்சப்ப சொன்னாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ எப்படி இருப்பாய்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதே உங்க மூலமா நிறைய பேருக்கு சேனல் போகணும். Prosperity should flow through you. You are not the receiver, you are the supplier in the kingdom. தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் அல்ல, you are the suppliers. Kingdom ப்ரொவிஷன்ஸை உலகத்துக்கு சப்ளை பண்றதுக்கு கர்த்தர் நம்மை கூப்பிடுகிறார். உங்களை மாத்திரம் ஆசீர்வதிப்பதற்காக அல்ல, உங்கள் மூலமாய் கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் மூலமாய், through you, through you, through you, உங்க மூலமா நிறைய பேர் ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறார். ரைட். அவர்களில் இளையவன் தகப்பனை நோக்கி, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு.
இளைய மனுஷனுக்கு முதல்ல ஒரு வெளிப்பாடு இருக்குது. எங்க அப்பாட்ட இருக்கிறதுல எனக்கும் பங்கு, நல்ல வெளிப்பாடு. அப்பாட்ட இருக்கு பங்கு இருக்கு எனக்கு, அதை எனக்கு கொடுத்துருங்கன்னு கேட்குறான். கொடுத்துருங்க, பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டாலே நீ என்ன சொல்ல வரனா, எங்க அப்பா செத்துட்டாருன்னு நினைச்சுக்கிறேன்ற. இல்ல, எப்ப சொத்து பிரிக்கப்படுதுன்னா ஒருவருடைய வாழ்க்கையின் முடிவுல தான் அவளுடைய சொத்து பிரிக்கப்படுது. அப்ப அப்பா உயிரோடு இருக்கும் போதே நீ என்ன கேட்கிறன்னா, எனக்குரியது என்ன பண்ணிருங்க, கொடுத்துருங்கன்னு வாங்குற. வாங்கிட்டு இவன் புறப்பட்டு போயிட்டானாம். மிகுந்த ஆஸ்திகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு, இது நமக்கு தெரிஞ்சனால நான் சொல்றேன் அப்படியே கேளுங்க, எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு தூர தேசத்துக்கு போயிட்டான். இவன் என்ன நினைச்சானா, பணம் இருந்தா நம்ம வாழ்ந்துடலாம், பணம் இருந்தா சந்தோஷமா இருக்கலாம், பணம் இருந்தா நம்ம ஊர்ல பெரிய ஆளா இருக்கலாம்னு நினைச்சு இவனுக்கு என்ன ஒரு தவறான மனநிலைனா, அப்பா கூட இல்லைன்னா பரவாயில்ல, நமக்கு என்ன இருந்தா போதும். ஏன்னா வீட்டுல இருந்தா இவர் ஓவர் கண்டிஷன் போடுறாரு. அப்பா என்ன பண்றாருன்னா கண்டிஷன் போடுறாரு. எங்க போன, யார்கிட்ட போன, எவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்த, எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்த, வாங்கின பணம் எங்கன்னு அப்பா கணக்கு கேட்கிறாரு. என்னால கணக்கு கொடுத்துட்டுலாம் அடங்கி இருக்க முடியாது, நான் ஜாலியா இருக்கணும், என் பணத்தை எனக்கிட்ட என்ன பண்ணிருங்க. The first lesson you should learn is God's blessing is connected with principles. தேவனை விட்டுட்டு பணத்தை மாத்திரம் தேவன்கிட்ட வாங்கிட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணி மேய்க்க வேண்டியதுதான். எங்க போனான் அவன்? கடைசியில் எங்க கொண்டு போய் விட்டாரு? ஆண்ட அப்பாலாம் கொண்டு போய் விடல, அவனா போயிட்டான். ஏன் தெரியுமா? அவன் நினைச்சுக்கிட்டான், யார் தேவையில்ல, அப்பா தேவையில்ல, என்ன இருந்தா போதும். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் ஆசீர்வதியும்னு கேட்டு ஜெபம் பண்றவங்களுக்கு சொல்றேன், ஆசீர்வாதம் இருந்தா மாத்திரம் பத்தாது, அப்பாவுடைய வார்த்தைகளை கீழ்ப்படுகிறவர்கள் தான் செழிக்கிறார்கள். You flourish when you submit to the principles of God. தேவன் கொடுக்கிற பொருளாதார நியமங்களை கடைபிடிக்கிறவர்களுடைய வாழ்க்கையில நன்மை குறைவதில்லை. ஆனால் தேவைக்கு வந்து வந்து ஜெபம் பண்ணி வாங்கிட்டு போறவங்க மறுபடியும் தேவையிலே தான் இருக்கிறாங்க. இந்த இளையகுமாரன் கேட்டது கிடைச்சிருச்சா இல்லைங்களா? கேட்டது கொடுத்தனால தான் கம்முன்னு போனான். கம்மியா கொடுத்திருந்தா போயிருக்க மாட்டான். நீ கேட்டது கிடைச்சிருச்சு, ஆனா அது உன்னை காப்பாத்தல. இத்தனை நாள் உன்னை காப்பாத்தி வச்சது உங்க அப்பா. இது வரைக்கும் உனக்கு அவர் ஸ்ட்ரிக்டா தெரிஞ்சாரு. ஆனா பன்றிகள் மேய்க்கும் போது தான் தெரியுது அப்பா சொன்னது கரெக்டுன்னு. ஃபர்ஸ்ட் திங், நீங்களும் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனா ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் தேவன்கிட்ட வராதீங்க. பொருளாதாரத்தை பத்தி கர்த்தர் சொல்றதையும் கேளுங்க. ஆமென்.